சற்று முன் கூண்டோடு திமுகவில் இணைந்த பாமக எம்எல்ஏக்கள் ஸ்டாலின் கொடுத்த மிக உயர்ந்த பதவி, அதிர்ச்சியில் எடப்பாடி. அதாவது ராமதாசையும் அன்புமணியையும் சமாதானப்படுத்த பாஜக தரப்பில் ஆடிட்டர் குருமூர்த்தி மூலமாக எடுக்கப்பட்ட முயற்சிகளும் பலனளிக்காத நிலையில் முக்கிய நிர்வாகிகள் உள்பட நாற்பத்தி ஐந்து பேரை பொறுப்புகளிலிருந்து நீக்கினார் ramadoss. அவர்களில் சிலரை மீண்டும் பொறுப்பில் அமர்த்தி அதிரடி காட்டினார் அன்புமணி. கட்சிக்குள் நடக்கும் இந்த ஏட்டிக்கு போட்டிகளை எல்லாம் பார்த்துவிட்டு கீழ்மட்ட நிர்வாகிகள் பலரும் மாற்றுக் கட்சியில் இணைந்து வருகின்றனர். அந்த வகையில் பாமகவில் அன்புமணியின் ஆதிக்கத்தை பிடிக்காமல் தான் பண்ருட்டி வேல்முருகன் உள்ளிட்ட செல்வாக்கான மனிதர்கள் கட்சியை விட்டு விலகினார்கள். இதில் வேல்முருகன் தமிழக வாழ்வுரிமை கட்சியை தொடங்கி தற்போது திமுக கூட்டணியில் எம்எல்ஏவாகவும் இருந்து வருகிறார். தந்தைக்கும் மகனுக்குமான மோதல் வெடித்த சமயத்தில் கட்சியை பலப்படுத்துவதற்காக வேல்முருகன் காடு வெட்டி குருவின் மகன் உள்ளிட்டவர்களை மீண்டும் பாமகவுக்குள் கொண்டு வர ramadoss தரப்பில் ஒரு மூவ் நடந்ததாக சொல்லி வருகிறார்கள். இந்த நிலையில்தான் அண்மையில் வேல்முருகனின் சகோதரரும் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் ஒழுங்கு நடவடிக்கை குழு தலைவருமான திருமாவளவன் தைலாபுரம் தோட்டத்தில் ராமதாஸை சந்தித்து பேசியிருந்தார். இந்த சந்திப்புக்கு பிறகு நான் வந்துவிட்டேன் என்பதால் சீக்கிரமே அன்புமணியையும் ஐயாவை சந்திக்க வந்துவிடுவார் என்று சொன்னார் திருமாவளவன். அதுபோலவே ராமதாஸை சந்திக்க தைலாபுரத்திற்கு ஓடோடி வந்தார் அன்புமணி. ஆனாலும் அப்போது ராமதாசும் அன்புமணியும் முகம் கொடுத்து பேசிக்கொள்ளவில்லை என்கிறார்கள். அதே சமயம் வேல்முருகன் உள்ளிட்டவர்கள் மீண்டும் பாமகவிற்குள் வந்து விடுவார்களோ என்ற அச்சத்தில்தான் அன்புமணி தைலாபுரத்திற்கு வந்து போனதாக சொல்லி வருகிறார்கள். இந்த நிலையில் பாமகவில் தற்போது நிலவும் நிச்சயமற்ற சூழலை பயன்படுத்தி பிற கட்சிகள் பாமகவின் கீழ்மட்ட நிர்வாகிகள் பலரும் வலைவீச ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் கட்சி தலைமையான அன்புமணி மீதும் ramadoss மீதும் கடும் கோபமடைந்த பாமக கட்சியை சேர்ந்த தொண்டர்கள் அதிருப்தி அடைந்து வருகிறார்கள். குறிப்பாக விழுப்புரம் மாவட்டத்தில் சுற்றியுள்ள ஊர்களில் கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான எம்எல்ஏக்கள் பாமக கட்சியிலிருந்து விலகி கூண்டோடு திமுகவில் இணைய முடிவெடுத்துள்ளதாகவும் இதற்காக திமுக அமைச்சர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார்கள். ஸ்டாலினும் இதற்கு சம்மதம் தெரிவித்திருக்கிறார். அதன் பேரிலேயே அவர்களை அண்ணா அறிவாலயம் வரவழைத்து இந்த நூற்றுக்கணக்கான எம்எல்ஏக்களும் விரைவில் திமுகவில் இணைய உள்ளனர். இதற்கான பிரமாண்ட விழாவும் ஏற்பாடு செய்யப்பட்டு வருகிறது. இவர்களுக்கு முக்கிய பதவி ஸ்டாலின் கொடுப்பதாகவும் சொல்லியிருக்கிறார்கள். ஏற்கனவே பாமக கட்சி அதிமுகவுடன் கூட்டணி வைக்கும் என்று பேசப்பட்டு வந்த நிலையில்தான் திடீரென பாமகவின் கூடாரமே சரியும் அளவுக்கு நூற்றுக்கணக்கான எம்எல்ஏக்கள் திமுகவில் இணைந்தது பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. இந்த தகவல் அதிமுக தலைமையான எடப்பாடி அவர்களை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது. சற்று முன் கூண்டோடு திமுகவில் இணைந்த பாமக எம்எல்ஏக்கள் பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.